பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் எட்டிலிருந்து பத்து வரை. அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டு இருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்ற பொழுது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வான தூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இன்னொரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? அல்லது ஆண்டவருடைய அந்த பிறப்பின் பெருவிழாவை கொண்டாடிவிட்டு மிகவும் களைப்போடு இருக்கிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம் பாருங்கள். இந்த வருடமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து நாம் அதை கொண்டாடி மகிழ ஆண்டவர் ஒரு பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றார். அநேக பேர் வெளிநாட்டில் இருக்கலாம், வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம். கிறிஸ்துமஸ் அன்று உங்களுடைய குடும்பத்தோடு இருந்து கொண்டாட முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி அடுத்த வருடத்தில் குடும்பத்தோடு இணைந்து கொண்டாட உங்களை அழைத்து வருவாராக. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உங்களுக்குள் ஒரு பயம் கடந்து வருகின்றது. அந்த பயம் எதனால் கடந்து வருகிறது என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடிவது இல்லை, உங்களால் புரிந்து கொள்ள முடிவது இல்லை. ஒரு பயத்தின் ஆவி வரும் பொழுது நாம் சில நேரங்களில் மிகவும் சோர்வுற்று நோய்வாய்ப்பட்டு விடுகின்றோம். அதை நாம் அறிந்தும் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்கின்ற நற்செய்தியை அப்படியே தூதர்கள் பறந்து போய் அங்கு நைட் இரவு நேரத்திலே இடையர்களுக்கு தரிசனமாகி சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுகின்றேன். அந்த வயல் வெளியில் அவர்கள் இரவு நேரத்தில் படுத்து தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்களுக்கு முன்பாக வந்து நின்ற பொழுது ஆண்டவருடைய மாட்சி அந்த இடம் முழுவதும் நிரப்பிற்று. அதை பார்த்த உடனே அவர்களுக்குள் ஒரு போராட்டம், ஒரு பயம். இரவு நேரம் காட்டுக்குள்ளே உள்ளே நடந்த ஒரு நிகழ்ச்சி. உடனடியாக வானதூதர் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒரு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை சொல்ல வந்திருக்கின்றோம். உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா என்னும் மீட்பர் தாவீதின் ஊரில் பெத்லகேமில் பிறந்திருக்கிறார் என்று அவருக்கு அந்த செய்தியை சொன்ன உடனே அவர்களுக்குள் சந்தோஷம். ஒருவேளை அவ்வளவு பேரும் அப்படியே கூடியிருந்து பேசியிருப்பார்கள், யார் இவர், எந்த வானதூதர் அப்படி என்றெல்லாம் அவர்களுக்குள் பேசி கொண்டிருந்திருக்கலாம். அவர்களை திடப்படுத்தி தைரியப்படுத்தி பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றி அந்த நற்செய்தியை அறிவித்துவிட்டு வானதூதர்கள் கடந்து சென்றார்கள். அன்பார்ந்தவர்களை, தொடர்ந்து வாசித்தீர்கள் என்றால் இந்த இடையர்கள் அப்படியே காணிக்கைகளை கொண்டு அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் பாலன் இயேசுவையும் தரிசித்தார்கள். உங்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இந்த நாளில் எவ்வளவோ பணத்தை நீங்கள் செலவழித்திருப்பீர்கள், எல்லோ எல்லா காரியங்களுக்காகவும் நீங்கள் செலவழித்திருப்பீர்கள். நீங்கள் வெடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து வெடி வெடித்திருப்பீர்கள், நல்ல துணிமணிகள் வாங்கியிருப்பீர்கள், நல்ல வகையான உணவை சம சமைத்து நீங்கள் சாப்பிட்டு இருப்பீர்கள். எல்லாம் நல்லதுதான். இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அநாதை இல்லங்களுக்கு போங்கள். எவ்வாறு பாலன் இயேசு ஒரு ஏழ்மை உருவெடுத்து அந்த மாட்டு தொழுவில் பிறந்தாரோ அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் வானதூதர்கள் காட்சி கொடுத்து அவருடைய பிறப்பை அறிவித்தார்களோ உடனே காணிக்கை பொருள்களை கொண்டு சென்றார்கள். அதே போல் நீங்களும் உங்கள் ஊரின் பக்கத்தில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லமாய் இருக்கலாம், அல்லது மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இடமாய் இருக்கலாம், அல்லது உங் தாய் தந்தையினால் கைவிடப்பட்டு அனாதையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கலாம், அல்லது தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கலாம். அவர்களை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து நீங்கள் உணவு கொடுக்கலாம், அல்லது அவர்களுக்கு நல்ல துணிமணி வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்றால் நீங்கள் முதியோர் இல்லத்திற்கும் அனாதை இல்லங்களுக்கும் போய் உங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து அவர்களோடு நீங்கள் உட்கார்ந்து பேசிவிட்டு ஒரு நேரம் உணவு கொடுத்து விட்டு வாருங்கள். உண்மையிலே அது ஒரு நற்செய்தி. அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெருமாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அன்பார்ந்தவர்களே, நான் வாழக்கூடிய இந்த இடத்திலே ஆண்டவருடைய பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே அன்னை தெரசாவினுடைய ஒரு கான்வென்ட் இருக்கின்றது. அங்கே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று பேர் இருக்கிறார்கள். அதில் அதிகமாய் இருப்பது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் அவர் உடல் ஊனமுற்றவர்களும் இருக்கிறார்கள், மாற்றுத்திறனாளிகள். அவர்களை எல்லாம் நான் பார்க்கக்கூடிய நேரத்திலே, திருப்பலிக்கு கடந்து போகக்கூடிய நேரத்திலே அவர்கள் என்னோடு பேசும் பொழுதும் உண்மையிலே மனமுடைந்து போவேன். ஏனென்றால் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்றோம், ஆனால் எவ்வளவு தவறுகளை செய்கின்றோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாமே பாவங்களில் விழுகின்றோம், யாருக்கும் உதவி செய்வது இல்லை என்றெல்லாம் சில நேரங்களில் நான் உடைந்து போய் இருந்திருந்த நாட்கள் உண்டு. அதன் பிறகுதான் ஆண்டவர் என்னோடு பேசிய பொழுது அநேக மக்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்றும் உங்கள் வழியாகவும் நான் உதவி செய்திருக்கின்றேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனவே இந்த நாளிலே நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களுக்காக ஒரு நற்செய்தி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் மீட்பர் பிறந்திருக்கின்றார். அவர் பாவங்களை மன்னிக்க வந்திருக்கின்றார். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் எல்லாவித ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பப்படுவீர்கள். ஆண்டவரிடம் போய் ஆசீர்வாதத்தை மட்டும் கேட்கக்கூடாது. இயேசுவே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். அவர் உண்மையிலே உங்கள் பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். பாருங்கள், மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது புனித சூசையப்பர் ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியால் தான் என்று. அவருக்கு அந்த நிகழ்ச்சி வானதுதர் சொன்ன உடனே அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏ கொடுக்க போகிறீர்களா? அனாதை பிள்ளைகளை போய் பார்த்து அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய போகிறீர்களா? அவ்வாறு செய்யுங்கள். ஆண்டவர் அப்படியே உங்களுடைய வீட்டில் தங்கிவிடுவார். இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் சிறிது நேரம் மன்றாடுவோமாம். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, உண்மையான உள்ளத்தோடும் உத்தமமான சிந்தனையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். சில நேரங்களில் உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு பயம் வருகின்றது. ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கவும் உமது சொல் கேட்டு நடக்கவும் வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இரவு நேரத்திலே இடையர்களோடு வான தூதர்கள் பேசி நற்செய்தியை அறிவித்ததை போல் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நற்செய்தியை கேட்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களை சுற்றி ஒரே திகிலாய் இருக்கின்றது. இவை அனைத்தும் நாங்கள் செய்த பாவத்தின் வழியாக வந்தது. எனவே நாங்கள் இந்த உலகத்தில் உண்மையோடு வாழ நீர் எங்களோடு தங்கும் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே, எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக ஒரு நற்செய்தி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்றார், பிறந்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.